பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகாலையிலே தரிசிக்க வந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களே, விசுவாசிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சமாதானமும் ஆசீர்வாதமும் கூட கடந்து வருவதாக. அன்பார்ந்தவர்களே, எதற்காக நாம் ஆண்டவரை தேடி வருகின்றோம்? எதற்காக ஆண்டவருக்காக திருவிழாக்களை எடுக்கின்றோம்? குறிப்பாக கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடிய அவருடைய பிறப்பை குறித்த அந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள் கடந்து வந்ததற்கு ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் விடுதலையை கொடுப்பதற்காக. எதற்காக அவர் விடுதலை தர வேண்டும்? எதிலிருந்து விடுதலை தர வேண்டும்? அவர் நம்முடைய பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலை தர வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தருவதற்காக ஆண்டவர் நம்மை மீட்டு ரட்சித்து இழந்து போய் இருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மாவை மீட்டு ரட்சித்து உயர்த்துவதற்காக அவர் நம்மை தேடி விடியலாக இந்த உலகத்திற்கு வந்தார். அதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நம்மையே நம்மை தயாரிக்கின்றோம். உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றோம், கோயிலுக்கு போகின்றோம், பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோம், நற்கருணைநாதரை உட்கொள்கின்றோம், ஜெபமாலை சொல்லுகின்றோம், புனிதருடைய உறவை நாடுகின்றோம். எல்லாம் சரிதான். ஆனால் நீங்கள் இந்த நாளில் உங்களை ஆய்ந்தறிந்து பாருங்கள். நாளைக்கு இரவு நாம் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாட போகின்றோம், விழிப்பு திருப்பலியிலே பங்கு கொள்ள போகின்றோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவிக்கப் போகின்றோம். அந்த நேரத்தில் இருந்து நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வேன் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் வர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் பிறக்க ஆசைப்படுகின்றார். எனவேதான் அதை ஒரு சிம்பாலிக்காக வெளியே மாட்டு தொழுவங்களைப் போல கூடாரங்களை அமைத்து அதில் அவரை பிறந்ததை போல் சித்தரிக்கின்றோம். அந்த ஏழ்மை நிலையை அறிந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, ஏழ்மையில் இருப்பவர்களுக்காக, ஒரு நேரம் உணவு கூட இல்லாமல் கஷ்டப்படுவதற்கு உதவி செய்வதற்காக இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு விடுதலையை தர திட்டமாய் இருக்கின்றார். ஆண்டவர் நமக்கு விடுதலையை கொடுக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் நமக்குள் பிறந்து வருவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அவர் நமக்கு கொடுப்பார். அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அடையாளமாக, ஒரு மனிதராக, மனிதையாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் உங்களை அழைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எப்படிப்பட்ட அழைப்புகள் எல்லாம் இருக்கின்றன. ஒருவரை திருமணத்துக்கு அழைக்கின்றார்கள், அதே போல் ஒரு குடும்பத்தில் பிறந்த நாளுக்கு அழைக்கின்றார்கள், புது நன்மைக்கு அழைக்கின்றார்கள், கணவன் மனைவிக்கு திருமணம் என்கின்ற திருவழி சாதனத்திலே அழைப்பு வருகின்றது, எங்களை போல் ஆட்களுக்கு குருத்துவத்தில் அரச குருத்துவம் என்கின்ற அழைப்பு வருகின்றது, அருட்க அருட்சகோதரிகளுக்கு அந்த கன்னியர்களுக்குரிய அழைப்பு வருகின்றது, அருட் சகோதரர்களுக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நம்மை அழைக்கின்றார், விடுதலை கொடுப்பதற்காக. பாருங்கள், இந்த பாலன் இயேசு பிறந்த நேரத்தில் இருந்து சாத்தானால் இந்த உலகத்தில் ஒவ்வொரு எதையுமே சகித்து கொள்ள முடியவில்லை. எவ்வளவோ திட்டங்களை போட்டான். ஏரோது அரசன் வழியாக ஒரு ஒரு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளையும் கொல்ல அவன் திட்டமிட்டான். அங்கு இருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வான தூதர்கள் கனவிலே புனித சூசையப்பருக்கு சொன்ன பொழுது அவர் அவரை சுமந்து கொண்டு நடந்து அடுத்த ஊருக்கு சென்றார். அவருடைய பிறப்பில் இருந்தே அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்றேன், நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நான் வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லையே, எனக்கு யார் இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்னால் வாழ முடியும், எல்லோரும் நன்றாக இருக்கிறார்களே, ஏன் என்னுடைய வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். உங்களை விடுத விடுதலை தருவதற்காக, உங்களை விடுவிப்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்தில் கடந்து வந்தார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ ஓர் அரசர் நேர்மையுடன் அரசாழ்வார், தலைவர் தலைவர்களும் நீதியோடு அரச அரசாட்சி செய்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், அரசர் நேர்மையாக அவர் கடந்து வருவார். எனவேதான் அவருடைய பெயர் அமைதியின் அரசர், அதிகாரத்தின் அரசர் அல்ல. பாருங்கள், இந்த உலகத்தில் பார்க்கின்றோம், சில நபர்களுக்கு சிறிய சிறிய பதவிகள் கிடைத்தால் உடனே தலைகால் தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள். கர்வத்தோடும் பெருமையோடும் அலைவார்கள். ஆனால் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அரசர் விடுதலை தருவதற்காக, விடுதலை கொடுத்து மீட்டு ரட்சிப்பதற்காக பிறந்துள்ளார். எனவே அவரை நம்முடைய மனதில் கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர் நம்மோடு கடந்து வந்து நீதியோடு ஆட்சி செய்வார். அன்பார்ந்தவர்களே, அவருடைய நேர்மை நமக்குள் வரும் பொழுது எந்த ஒரு மனிதனும் நம்மை எதிர்த்து நிற்க முடியாது. எந்த ஒரு சோதனைக்கு உட்படக்கூடிய நேரத்திலும் கூட ஆண்டவர் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்துவார். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் மிகவும் தெளிவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வை பெறும் பொருட்டு தந்த ஒரே மகனை அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது நம் மீது அன்பு கொண்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், தந்தை கடவுளுடைய இரக்க குணத்தை, தந்தை கடவுளுடைய அந்த அமைதி குணத்தை, தந்தை கடவுளுடைய அந்த வல்லமையை நமக்காக கொடுக்கப்பட்டவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு தான் பிறந்த நாள் எடுத்து கொண்டாடுகின்றோம். எனவே உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கலாம், அடித்தட்டில் உள்ள மக்களாக இருக்கலாம், ஒருவேளை உணவிற்காக பிச்சை எடுத்து கொண்டு இருக்கலாம், கோடீஸ்வரர்களாக இருக்கலாம், நடுத்தர வர்க்கத்தில் உடையவர்களாக இருக்கலாம், சமுதாயத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே இருக்கிறவர்களாக இருக்கலாம். உங்களுக்கு விடுதலை தருவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கின்றார். அவருடைய பிறந்த நாளைத்தான் இரண்டாயிரம் வருடங்களாக நாம் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த பாலன் இயேசுவை நாளைக்கு நீங்கள் தரிசிக்க செல்லக்கூடிய வேளையிலே நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறிவிடாதபடி, அதன் பிறகும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாவது நாளுக்கு பிறகும் உங்களுடைய வாழ்க்கை இதே போல் இருக்குமே என்றால் அதில் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஒரு மாற்றமான ஒரு வாழ்க்கையோடு வாழ இந்த நாளிலே அவரிடம் நாம் ஜெபிப்போம், மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, தருமையான நேரத்திற்காகவும் காலை பொழுதிற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு விடுதலை கொடுக்க பிறந்துள்ளீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
நீரே உம்மை அடிமையாக்கி கொண்டு ஆண்டவரே எங்களை தேடி வந்து எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் பிறக்கும் பொழுது, பிறப்பதற்கு முன்பாகவே அந்த நற்செய்தி சொல்லப்பட்டு இருக்கின்றதே, உம்முடைய பணியின் நோக்கத்தை அவர் நம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்டு ரட்சிப்பார் என்று மத்தேயு ஒன்று இருபத்தொன்றில் வாசித்தோமே சுவாமி. ஆம் தகப்பனே, நீர் மட்டுமே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். நீர் மட்டுமே எங்களை உயர்த்த முடியும். நீர் மட்டுமே எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு விடுதலை பறைசாற்ற முடியும். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய குடும்பத்திலும் நீர் வந்து பிறந்திடுவீராக. எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு புனிதமிக்க வாழ்க்கை வாழக்கூடிய மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பெருவிழாவை நாளை கொண்டாடப் போகின்றோம். இப்பொழுது அவர் தரும் விடுதலை பெற்றுக்கொண்டு அவரை பார்ப்பதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.